Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி Meenakshi Amman thirukalyanam பார்க்க தான் வந்திருக்கோம். வந்த உடனே வந்துட்டு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே கீழே வாசலில் வந்துட்டு இறங்கி நாங்கள் நடந்து போனோம். அங்கே வந்த உடனே வந்துட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. புளி சாதம், அப்புறம் வந்துட்டு ஸ்வீட் பொங்கல், அப்புறம் வந்துட்டு சுண்டல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு போகிறோம். எங்கள் வீட்டுக்குள்ள பக்கத்தில் உள்ள அத்தை, சித்தி, மாமா இப்படி எல்லா பேருமே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போயிருந்தோம். அப்புறம் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு மோர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை வேறு வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வந்துட்டு போய்க்கிருந்தோம். அப்போ வந்து கீழே வாசலில் இந்த நகைக்கடை சந்துன்னு சொல்லி தெருன்னு சொல்லுவாங்க. அந்த சைடில் வந்துட்டு எல்லோரும் போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள். நாங்கள் வந்துட்டு இத்தனைக்கு காலையில் 7 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். அந்த 7 மணிக்கு எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ இன்னும் லேட்டாக போனால் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு மஞ்சள் குங்குமம், இந்த இவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்துட்டு மஞ்சள் குங்குமம் தான் எல்லாருக்குமே வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா பேருக்குமே நிறைய இடத்துல கொடுத்தாங்க. வேணான்னு சொல்லக்கூடாதுல்ல மஞ்சள் குங்குமம் கொடுக்குறத. அதனால் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டே தான் போனோம். எவ்வளோ பேர் பாருங்களேன். எங்கள் பக்கத்து வீட்டிலேருந்தே நாங்கள் நிறையா பேர் போயிருந்தோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் கூட்டம் தான், செம்ம கூட்டம். குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போயில கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்துட்டு ரெண்டு பேர்த்தையுமே கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்புறம் வந்துட்டு பூ வாங்கினோம், தலைக்கு வைக்க பூ வேணுமேன்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து அவங்கவுங்களுக்கு பூ வாங்கிட்டாங்க. பூ வாங்கிட்டு இப்போ உள்ள கோவிலுக்குள்ளெல்லாம் வந்துட்டு போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம். கோயிலுக்குள்ளே போய் நம்ம சாமியை பார்க்கணுன்னு நினச்சோன்னா ரொம்ப டைம் ஆயிரும். இப்போ வெளியில் வந்துட்டு நிறையா டிவி சேனல்லேருந்து வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறையா பேர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நாங்கள் அதை பார்த்துட்டு இப்போ வந்துட்டு தாலிக்கயிறு வந்துட்டு மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கான ஒரு இடத்த வந்துட்டு பார்த்து நாங்கள் போய் அங்கே உட்காந்துருக்கோம். தாலிக்கயிறு மாற்றிட்டு இங்கே வந்துட்டு எல்லா பேரும் மஞ்சள் குங்குமம் வந்துட்டு வச்சுக்கிறாங்க சாமிக்கிட்ட. இங்கே இருக்க சாமிக்கிட்ட எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு சைட்லேயும் இந்த மாதிரி டிஸ்பிளே டிவி வச்சுருந்தாங்க சின்னதாக. இந்த மாதிரி டிஸ்பிளேயில் வந்துட்டு தான் ப்ளே ஆச்சு. அதை எல்லாருமே பார்த்துட்டு இதில் தான் சாமியை பார்த்து எல்லோரும் வந்துட்டு மஞ்சள் எல்லாம் மாற்றிக்கிட்டாங்க. மாற்றிக்கிட்டு எல்லா பேரும் தூங்குறாங்க. பாருங்களேன், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்களா? அன்னைக்கு திருக்கல்யாணம் பார்த்தீங்களா? எத்தனை பேர் திருக்கல்யாணத்துக்கு வந்தீங்க? மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தீங்க? யாராவது வந்திருந்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ வந்துட்டு சாமிக்கு எல்லாத்துக்கும் ஆரத்தி காமிச்சிக்கிருக்காங்க. நாங்கள் வர்றதுக்குள்ளேயும் சாமிக்கு கல்யாணம் வந்துட்டு முடிஞ்சிருச்சு மீனாட்சி அம்மனுக்கு. அதை வந்துட்டு இந்த டிஸ்பிளே ப்ளே ஆகியிருக்கிறத வந்து கொஞ்சம் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க எல்லோரும். உள்ளே வந்துட்டு போக முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது. நம்ம பார்த்து போகணுன்னா ஈவினிங் ஆகிடும் போல்.
அதனால் நாங்கள் வந்துட்டு உள்ளே போகல. கோயிலுக்கு வெளியிலேயே உட்காந்து எல்லாருமே வந்துட்டு இப்போ கயிறு மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு நானும் வந்துட்டு கயிறு மாற்றிக்கிருக்கேன். செயினில் மாற்றுறதுக்கு ஏதாவது கீழே மிஸ் ஆயிரும் அப்படின்றனால கயிறை மட்டும் சும்மா நாங்கள் வந்துட்டு கட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு செயினில் வந்துட்டு அப்புறம் கயிறை மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு நாங்கள் எல்லா பேருமே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு எங்கள் அம்மா மாற்றிக்கிட்டு இருக்காங்க, இந்த சைடில் வந்து நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி எத்தனை பேர் மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வந்துட்டு கயிறு மாற்றிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கள், ஓகேவா? அப்படியே எங்கள் சேனலை வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனல் நேம் வந்துட்டு Karpagam Sundar lifestyle. Subscribe பண்ணுங்கள். டைம் இருக்குல்ல, எங்களோட சேனல் எங்களோட வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இப்போ வந்துட்டு கயிறெலாம் வந்துட்டு மாற்றியாச்சு. என் மூஞ்சியை பாருங்கள், வேர்த்து விறுவிறுத்து போச்சு அங்கே உட்காந்துருந்த கொஞ்ச நேரத்துலேயே. இப்போ வந்துட்டு எல்லாருமே எங்கள் கூட வந்தவங்க அவங்க எல்லாமே சித்தி, அத்தை, பாப்பா, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேருமே எங்கள் கூட வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கயிறு மாற்றியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. சுஜி வந்துட்டு அவங்க அண்ணன் கூட வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான். எல்லாருக்கும் வந்துட்டு ஹாய் சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஒரு தடவையாவது மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு யாருக்காவது வந்திருக்கீங்களா? வந்தவங்க யாராக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எல்லா பேருமே சுற்றிலும் கயிறு மாற்றிக்கிட்டே தான் இருந்தாங்க இங்கே சாமியை பார்த்து பார்த்து. இந்த டிஸ்பிளேல பார்க்கையில ரொம்ப வந்துட்டு அழகாக தெரிஞ்சிச்சு. இதே அப்போ நேரில் பார்த்தா எவ்வளோ அழகாக இருந்திருக்கும், ரொம்ப சூப்பராக இருந்திருப்பாங்களே. ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் சாமி பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரணும். சுஜு வந்துட்டு எங்கள் அம்மா கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கான். கண்ணை கண்ணை குத்தி குத்தி விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அது ஒரு விளையாட்டுன்னு. இப்போ வந்துட்டு சரி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு, கயர்லாம் வந்துட்டு மாற்றியாச்சு. அதனால் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டோம். நேரம் கிளம்பியாச்சு. இங்கே வந்துட்டு கயிறு மாற்றியாச்சுல, இந்த சாமிக்கிட்ட வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ வந்துட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் போனது காலையில். காலையில் இவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னும் டைம் ஆக ஆக வந்துட்டு ஆளுங்க நிறையா வந்துக்கிட்டே இருந்தாங்க. 10:30 மணிக்கு ஏதோ நல்ல நேரம்னு சொன்னாங்க. அதனால் வந்துட்டு நிறையா கூட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வெளியில் உட்காந்து கயிறு மாற்றுறாங்கன்னு. அப்போ உள்ளே எவ்வளோ பேர் உட்காந்து மாற்றுவாங்க. உள்ளே வந்துட்டு கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் எவ்வளோ பேர் உட்காந்து கயிறு மாற்றுவாங்கன்னு பார்த்தீங்களா? உள்ளே போகிறதுக்குலாம் இடமே இல்லை. அதுலேயும் குழந்தைங்கள்லாம் கொண்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம், வேர்த்து விறுவிறுத்து போயிடுவோம்.
சுற்றுக்கெலாம் செம்ம வேர்வை. அப்புறம் கூட்டம் வேறையா. இந்த மாதிரி பெரிய விசிறி வச்சு எல்லாருக்கும் வீசி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, நம்ம ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தாச்சு. அப்புறம் வெளியே ஜூஸ் கடை இருந்துச்சா, அப்புறம் ஜூஸ் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் அன்னதானம் வாங்குறதுக்காக தான் இவ்வளோ பெரிய க்யூவில் போகிறோம். எவ்வளோ பெரிய வரிசைன்னு பார்த்தீங்களா? ஆனால் ஒவ்வொரு வருஷம் மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. நிறைய சாப்பாடு கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. நிறைய வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் வந்துட்டு சும்மா பக்கத்தில் உள்ள சின்ன சின்ன கடையிலலாம் ஒரு சின்ன கிளிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாடு என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னா, புளி சாதம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு வெஜிடபிள் ரைஸ் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து தக்காளி சாதம், அப்புறம் வந்துட்டு சுண்டல், ஸ்வீட் பொங்கல், அப்புறம் கேசரி, மோர் நிறைய கொடுத்தாங்க. தண்ணி, வெண்பொங்கல், பானகரம் நிறையா கொடுத்தாங்க. நாங்களாம் பாதி வீட்டுக்கே வாங்கிட்டு வந்தோம் ஒரு பாக்ஸில் வச்சு. அப்போ எந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு பாருங்களேன். எங்கனக்குள்ளே பார்த்தாலும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. பாருங்கள், கோவிலை சுற்றி அந்த கோபுரத்தை சுற்றியே எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி உட்காந்து கயிறு தான் மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் கயிறு மாற்றுறாங்க பார்த்தீங்களா? தான் கூட்டம் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு இன்னைக்கு. இனி திருவிழா ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆக இன்னும் கூட்டம் ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ வந்துட்டு இங்கே ஒரு இடத்துல வந்துட்டு மோர் கொடுத்தாங்க. அதனால் அத்தைங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்றக்கா போனாங்க. நாங்கள் வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு கடை இருந்துச்சு, ஃபேன்சி ஸ்டோர் கடை. அங்கே வந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போயிட்டோம். போயிட்டு இப்போ வந்துட்டு கோயிலுக்கு பேக் சைடில் வந்துட்டு இந்த இடம் எல்லாம் டிவி சேனலுக்கெலாம் லைவில் வந்துட்டு போய்க்கிட்டு இருந்துச்சு. இங்கே வந்துட்டு ஏதோ சாப்பாடு கொடுத்தாங்க. இங்கேயும் போயிட்டு சாப்பாடெலாம் வந்துட்டு வாங்கிட்டு தான் வந்தோம். இங்கே வந்துட்டு என்ன சாப்பாடு கொடுத்தாங்க, புளி சாதம்னு நினைக்கிறேன். நிறையா கொடுத்தாங்க. கொடுக்குற எல்லாத்தையும் எதுக்கு கோவிலில் கொடுக்குறத வேணான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோவிலில் கொடுக்குற எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு தான் வந்தோம். இங்கே வந்துட்டு சாமிக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சுல மீனாட்சி அம்மனுக்கு, அதுக்கு வந்து மொய் வைக்கணும். மொய் வந்துட்டு அவங்களால முடிஞ்சது நம்ம வந்துட்டு மொய் செய்யலாம். அதுக்கு வந்துட்டு நாங்கள் எல்லோரும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மொய் செஞ்சுட்டு அப்புறம் வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மொய் செய்கிற இடத்துல அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இதுதான் உள்ளே போகிறதுக்கு கோயில் வாசல் பாருங்கள். நடந்து போக முடியல பார்த்தீங்களா? இங்கேயும் வந்துட்டு மோர் வாங்கி சாப்பிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு மோர் வாங்கி சாப்பிடலை.
இங்கே வந்துட்டு இந்த புல்லாங்குழல் வந்து சாய் வேணும்னு சொல்லிட்டு கேட்டான். அதனால் புல்லாங்குழல் ஒன்று வந்துட்டு எங்கள் அம்மா சாய்க்காக வாங்கி கொடுத்தாங்க. 50 ரூபா சொல்லி அது 20 ரூபாய்க்கு கடைசி வாங்கிட்டாங்க. அப்புறம் அதை வாங்கினதுக்கப்புறம் தான் சாய்க்கு வந்துட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தான். அது வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருந்தான், ஏதாவது ஒரு விளையாட்டு பொருள் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு இன்னொரு வாசல், கோவிலுக்கு போகிற இன்னொரு வாசல், வடக்கு கோபுரம், இன்னொரு வாசல் சைடு. ஆனால் எல்லாமே க்ளோஸில் தான் இருந்துச்சு. இது வந்துட்டு வெளியே கோவில் வெளியில் உள்ள கடைகள், அது எல்லாத்தையும் சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். எல்லா இடத்துலையும் மஞ்சள் குங்குமம் தான். எல்லா சைட்லையும் பாருங்களேன் மஞ்சள் குங்குமம் தான் வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு ஒரு இடத்துல சாப்பாடு கொடுத்தாங்க. அங்கே வந்துட்டு வெண்பொங்கல், அப்புறம் வந்துட்டு வடை, அப்புறம் சாம்பார், அப்புறம் சட்னி கொடுத்தாங்க. சாப்பிடவே முடியலை, இருந்தாலும் வாங்கினோம். வாங்கி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். இப்போ வந்துட்டு வீட்டுக்கு போகிறக்காக தான் நாங்கள் வந்துட்டு இப்போ நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல தான் வந்து தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்களே, அது வந்துட்டு இங்கே தான். இன்னொரு நாள் நான் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது நான் வந்துட்டு உங்களுக்கு நல்ல வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? இந்த வீடியோ வந்துட்டு கூட்டத்துக்குள்ளே எடுத்தனால இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பாப்பா வந்துட்டு மீனாட்சி அம்மன் வந்துட்டு வேஷம் போட்டிருந்தாங்க. மீனாட்சி அம்மன் மாதிரி பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. அதனால் அந்த பாப்பாவை ஒரு சின்னதாக ஒரு கிளிப் எடுத்திருக்கேன். அந்த பாப்பா எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள், ஓகேவா? அவ்வளோதான். இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக ஜிகர்தண்டா சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சா, அதனால் கீழே வாசலில் வந்துட்டு ஜிகர்தண்டா வந்துட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இவ்வளோ நேரம் எங்களுடைய வீடியோஸை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, thank you. எங்கள் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகே, thank you, பாய். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.